தேவமாதாவின் வணக்கமாதம் மே மாதம் பதினான்காம் தேதிக்கான சிந்தனை. அன்னை மரியாவும் புனித யோசேப்பு பெத்லஹேமுக்கு பயணம் சென்றது. முதலாவது, அன்னை மரியாவும் யோசேப்பும் அரச கட்டளைக்கு கீழ்ப்படிந்தார்கள். இரண்டாவது, அன்னை மரியாவும் யோசேப்பும் பயணத்தின் போது அனுசரித்த நற்பண்புகள். மூன்றாவது, அன்னை மரியாவும் யோசேப்பும் பெத்லஹேமில் அடைந்த அவமதிப்புகள். முதலாவது, அன்னை மரியாவும் யோசேப்பும் அரச கட்டளைக்கு கீழ்ப்படிந்தார்கள். இறைவனின் வழிகள் வேறு, மனிதரின் வழிகள் வேறு. இதை இறைவாக்கினர் ஏசாயாவின் வாயிலாக ஆண்டவர் கூறியிருக்கிறார். ஏசாயா அதிகாரம் ஐம்பத்தைந்து இறைவார்த்தை எட்டு. கடவுளின் செயல்பாடுகளுக்கும் உலகிலுள்ள பெரியவர்கள் செய்வனவற்றிற்கும் இடையே வேற்றுமைகள் நிச்சயம் உண்டு. அகுஸ்துஸ் சீசர் தனது பொறுமையை பறைசாற்ற தன் அரசுக்கு உட்பட்ட மக்களின் தொகையை கணக்கிட விரும்பினான். இந்த கட்டளை இறைவன் தாம் இறைவாக்கினர் மீகா வழியாக உலக மீட்பரின் பிறப்பு குறித்து முன்னுரைத்தது போன்று யூதா நாட்டிலுள்ள பெத்லெஹேமில் பிறந்திட வழிகோலியது. நிறைமாத கர்ப்பிணியாக இருந்த மரியாவும் அவர் கணவர் யோசேப்பும் இது இறைவனின் திருவுளம் என்று ஏற்று இறைவன் நம்மை காப்பாற்றுவார் என்ற தளராத நம்பிக்கையுடன் அரசனின் கட்டளைக்கு கீழ்ப்படிந்தனர். அவர்கள் மேற்கொண்ட பயணம் தூரம் அதிகமானது. பாதுகாப்பற்ற ஆபத்துக்கள் நிறைந்த பயணம். பயணத்தின் போது ஏற்படக்கூடிய துன்பங்கள் இடர்களுக்கு அஞ்சாது உடனடியாக தங்களின் பெத்லஹேம் பயணத்திற்கு தயாரானார்கள். எனவே நாம் எப்படி வாழ வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்பதை கற்பித்து வழிகாட்டும் பெரியோர்களின் வாக்குகளை இறை திருவுளமாக ஏற்று அன்னை மரியாவும் யோசேப்பும் அரசனின் கட்டளைக்கு கீழ்ப்படிந்தது போன்று கீழ்ப்படிந்து அதன்படி நடப்போமானால் நமது வாழ்வும் இனிமையானதாக அமைந்துவிடும். இரண்டாவது, அன்னை மரியாவும் யோசேப்பும் பயணத்தின் போது அனுசரித்த நற்பண்புகள். அன்னை மரியாவும் புனித யோசேப்பும் மேற்கொண்ட பெத்லஹேம் பயணத்தை நாமும் பின்பற்றி அவர்களை குறித்து இச்சமயத்தில் சிந்திப்போம். இன்றைய காலத்தை போன்று நவீன போக்குவரத்து வசதிகள், சீரான சாலை, இரவில் வெளிச்சத்திற்கான ஏற்பாடுகள், இப்போது போன்று உணவு விடுதிகள் என எதுவும் இல்லாத பயணம். தூரமும் அதிகம், கரடுமுரடான சாலை, மாறிக்கொண்டிருந்த காலநிலை ஆகிய அனைத்தினாலும் அவர்களுக்கு ஏற்பட்ட துன்பங்கள், வருத்தங்கள் கணக்கில் அடங்காதவை. ஆனாலும் அவர்கள் இது இறைவனின் திருவுளம் என்று அவற்றையெல்லாம் பொறுமையோடு ஏற்று மனமகிழ்ச்சியோடு வழி நடந்தார்கள்.
வீழ்ந்துவிட்ட மானிடத்தை மீட்கவிருக்கும் மீட்பர் இன்னும் சற்று நேரத்தில் பிறந்து விடுவார் என்ற மாபெரும் ஆறுதலான செய்தி அவர்களை அனைத்து துயரங்களையும் தாங்கி வழி நடக்க செய்தது. அதை குறித்து அவர்களது சிந்தனையும் தியானமும் வழியில் வந்த ஆபத்துகளை குறித்து குழம்பி தவிக்கா வண்ணம் பயணத்தை மேற்கொள்ள செய்தது. நாமும் நமது வாழ்வின் வழியில் வரக்கூடிய துன்பங்கள், துயரங்கள், தடைகள், இடர்களின் போது இறைவனின் திருவுளத்தை ஏற்று நமது நம்பிக்கையுடன் விரைவேண்டலினாலும் பொறுமையினாலும் இறை பிரசன்னத்தில் வழி நடப்போம். மூன்றாவது, அன்னை மரியாவும் யோசேப்பும் பெத்லஹேமில் அடைந்த அவமதிப்புகள். அன்னை மரியாவும் யோசேப்பும் தங்களது அனைத்து இடர்களையும் மேற்கொண்டு பெத்லஹேமை அடைந்த பின்னரும் அவர்களால் அமைதியாக தங்கியிருக்க இயலாது போயிற்று. மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கு வந்த மக்கள் கூட்டத்தின் மிகுதியினால் அவர்கள் சென்றபோது சத்திரங்கள் எதிலும் இடம் கிடைக்கவில்லை. சத்திரத்தின் உரிமையாளர்களால் புறக்கணிக்கப்பட்ட அவர்களுக்கு புகலிடம் அளித்தது ஊருக்கு வெளியே இருந்த ஆடு மாடுகள் அடையும் கொட்டில்தான். உலக அனைத்தையும் வாக்கினால் படைத்த உலக மீட்பராக பிறக்கவிருக்கும் இயேசு அனைத்து மனிதர்களிலும் மேலான படைப்பாக கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்ட தம் அன்னை மரியாவிடமிருந்து அந்த மாடடை குடிலில் பிறந்திட திருவுளமானார். அன்று அவர்களை புறக்கணித்த சத்திரங்கள் இருந்த இடம் தெரியாது போயிற்று. ஆனால் அவர்களை வரவேற்ற மாடடை குடிலோ உலக மக்கள் அனைவரும் வந்து வணங்கி செல்லும் பெருமை பெற்று இன்றும் பத்திரமாக போற்றி பாதுகாக்கப்பட்டு வருகிறது என்ற உண்மையையும் இங்கு உணர்ந்து கொள்வோம். நமக்காக பிறப்பு முதல் துன்பங்களை ஏற்க சித்தமானார் நம் ஆண்டவர் இயேசு. அன்பு இயேசுவே, நீர் உமது அன்னையுடனும் வளர்ப்பு தந்தையுடனும் அடைந்த புறக்கணிப்பையும் அவமானத்தையும் வறுமை நிலையையும் உணர்ந்து எனக்கு ஏற்படக்கூடிய துன்ப துயரங்களில் பொறுமையின்றி முறையிடுவதை விட்டுவிட்டு இறைவனின் திருவுளத்தை ஏற்று வாழ்ந்திட அருள் புரியும். ஓ அன்னையே, ஓ புனித யோசேப்பே, எனக்கு இவ்வுலகில் ஏற்படக்கூடிய அனைத்து நிலைகளிலும் நான் பொறுமையோடு வாழும் அருளை எனக்காக பரிந்து பேசி அடைந்து தந்தருளும்படி உங்களை மன்றாடுகின்றேன் என நாளும் அவர்களின் துணை வேண்டுவோம். இன்றைய நாளுக்கான jebam. ஓ மரியே, இறைவனின் தூய அன்னையே, இறை தந்தைக்கு உகந்த மகளாகவும் இயேசு கிறிஸ்துவின் அன்பு தாயாகவும் இருக்கும் நீர் எமக்காக உம் திருமகனிடம் இடையறாது பரிந்து பேசுகிறீர் என்று உறுதியான மனதுடன் விசுவசிக்கிறோம். இன்று முதல் எம் வாழ்வின் இறுதி நாள் வரைக்கும் உமக்கும் உம் திருமைந்தனாம் இயேசு கிறிஸ்துவுக்கும் பிரமாணிக்கமாய் வாழ்வோம் என்று வாக்களிக்கின்றோம். இவ்வளவு நாள்கள் நாங்கள் எங்களது ஜெப வாழ்வில் அதிகமான கவனம் செலுத்தாது அசட்டையாக இருந்ததற்காக மனம் வருந்துகிறோம்.
எங்களது அசட்டைத்தனத்தினால் எங்கள் ஆன்மா பலகீனப்பட்டிருப்பதையும் இப்போது உணர்ந்திருக்கின்றோம். எம் அன்பு தாயே, எமக்கு மிகவும் அவசியமான ஜெபித்தலாகிய வரத்தை உம் திருமகனிடமிருந்து பெற்று தந்தருளும். நாங்கள் இடைவிடாமல் பக்தி வணக்கத்துடனும் நம்பிக்கையுடனும் உறுதியான பற்றுதலுடனும் ஜெபித்திட எமக்கு அருள் புரிவீராக. ஏனெனில் இடையறாத ஜெபம் எம்மை அனைத்து விதமான தீமைகளினின்றும் காப்பாற்றும் என உறுதியாக நம்புகிறோம். எம் மன்றாட்டை ஏற்று எமக்காக ஜெபமாகிய வரத்தை பெற்று தந்தருளும். ஆமீன். இன்றைய தினத்தில் அடிக்கடி ஜெபிக்க வேண்டிய ஜெபம்: அன்னை மரியே, உமது இரக்கமுள்ள திருக்கண்களை எங்கள் பேரில் திருப்பியருளும். இன்றைய தினத்தில் செய்ய வேண்டிய நற்செயல்: உத்தரிய மாதா சபையில் உறுப்பினராக சேருதல். ஏற்கனவே உறுப்பினராக இருந்தால் சபையின் ஒழுங்குகளை சரிவர கடைபிடிக்கிறோமா என சிந்தித்து பார்க்க வேண்டும். பொதுமை. அன்னை மரியாவின் பரிந்துரையால் பெற்றுக்கொண்ட நிகழ்வு. புனித கிரகோரி திருத்தந்தையாக திருச்சபையை ஆண்டு கொண்டிருந்த காலத்தில் உரோம் நகரெங்கும் கொடிய கொள்ளை நோய் ஒன்று பரவியது. மக்களுக்கு தும்மல் வந்து தும்முகின்ற வேளையில் கொட்டாவி விடுகின்ற நேரத்திலும் உடனே அவர்கள் மரணத்தை சந்தித்தனர். இவ்வாறு மரணமடைந்தோரில் அநேகர் ஒப்புரவோ நற்கருணையோ இறுதி அருட்சாதனமோ பெறாதவர்கள். சடுதி மரணத்தை எவ்வித முன் தயாரிப்புமின்றி சந்தித்தனர். இதனை கேள்விப்பட்ட திருத்தந்தை கொள்ளை நோய் காலத்தில் ஜெபிப்பதற்காக ஜெபங்களை இயற்றியும் மற்ற பொதுவான ஜெபங்களையும் மக்களை இடையறாது ஜெபிக்குமாறு கேட்டுக்கொண்டார். மக்களும் திருத்தந்தையின் சொல்படியே செபி ஜெபித்து கொண்டிருந்தாலும் கொள்ளை நோய் நீங்கிவிடவில்லை. மக்கள் எல்லோரும் மிகவும் பயந்து கலங்கியவர்களாக அன்னை மரியாவின் அடைக்கலத்தை நாடி ஓடினர். ரோமில் இருந்த மேரி மேஜர் என்னும் மரியன்னையின் பேராலயத்தில் வைக்கப்பட்டிருந்த நற்செய்தியாளர் புனித லூக்காவினால் வரையப்பட்ட அன்னை மரியாவின் படத்தை இருவர் இருவராக உறுதியான விசுவாசத்துடனும் ஜெபித்து கொண்டு பவனியாக வீதிகளில் எடுத்து சென்று ஆலயத்தை அடைய வேண்டும் என திருத்தந்தை மக்களை கேட்டுக்கொண்டார். அவ்வாறே குருக்கள் அந்த படத்தை ஏந்தி மக்களுடன் சேர்ந்து ஜெபித்தவாறே பவனியாக வந்தனர். அவர்கள் படத்துடன் பவனி சென்ற வீதிகளில் உடனே கொள்ளை நோய் மாயமாக மறைந்துவிட்டது. மக்கள் உடனடியாக நலம் பெற்றனர். அச்சமயத்தில் ஆலயத்தில் ஆதிரியன் கோபுரத்தின் மீது ஒரு வானதூதர் தோன்றினார். அவர் தன் கைகளில் பற்றியிருந்த இரத்தம் தோய்ந்த வாளை உறையில் வைப்பதை அப்பகுதி மக்கள் அனைவரும் கண்டனர். அதே நேரத்தில் பல வானதூதர்கள் தோன்றி இப்போது திருச்சபையில் பயன்படுத்தப்படுகின்ற ரெஜினா சேலி, விண்ணகத்துக்கு அரசியே என்ற ஜெபத்தை பாடலாக பாடினர்.
மக்கள் எல்லோரும் மகிழ்ச்சி ஆரவாரத்துடன் வானதூதருடன் இணைந்து ஜெபித்தும் பாடியும் கொண்டாடினர். அன்றே ரோம் நகரை அச்சுறுத்திய கொள்ளை நோய் நீங்கி போயிற்று. திருத்தந்தையும் வானதூதர்கள் ஜெபித்த ஜெபத்தை ஏற்றுக்கொண்டு அதன் கடைசியில் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் என்ற சொற்றொடரை இணைத்து கிறிஸ்தவர்கள் அனைவரும் இந்த ஜெபத்தை ஜெபிக்க வேண்டும் எனவும் கட்டளையிட்டார். எனவே கிறிஸ்தவர்களாகிய நாம் நமக்கு வரும் நோய் நொடிகளின் போது மந்திரவாதிகள், ஜோதிடர்களின் உதவியை தேடி ஓடாமல் அன்னை மரியாவின் பரிந்துரையை கேட்டு நமக்கு வேண்டிய உடல் உள்ள ஆன்ம சுகத்தை பெற்றுக்கொள்வோம். புனித பெர்னர்து அன்னை மரியாவை நோக்கி ஜெபித்த ஜெபம். மிகவும் இரக்கமுள்ள தாயே, உமது அடைக்கலமாக ஓடி வந்து உம்முடைய உபகார சகாயங்களை இறந்து உம்முடைய மன்றாட்டுகளின் உதவியை கேட்ட ஒருவராகிலும் உம்மால் கைவிடப்பட்டதாக ஒருபோதும் உலகில் சொல்ல கேள்விப்பட்டதில்லை என்று நினைத்தருளும். கன்னியர்களுடைய ராக்கினியான கன்னிகையே, தயையுள்ள தாயே, இப்படிப்பட்ட நம்பிக்கையால் ஏவப்பட்டு உம்முடைய திருப்பாதத்தை அண்டி வருகிறேன். பெருமூச்செறிந்த அழுது பாவியாகிய நான் உமது தயாளத்துக்கு காத்து கொண்டு உமது சமூகத்தில் நிற்கிறேன். அவதரித்த வார்த்தையின் தாயே, என் மன்றாட்டை புறக்கணியாமல் தயாபரியாய் கேட்டு தந்தருளும். ஆமீன். ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்த புனித மரியாயே, பாவிகளுக்கு அடைக்கலம் ஏதும் அடைக்கலமாக ஓடி வந்தோம். எங்கள் பேரில் இரக்கமாயிருந்து எங்களுக்காக திருக்குமாரனை வேண்டிக் கொள்ளும். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுது எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்த அஜிஷ்ட மரியாயே, பாவிகளுக்கு அடைக்கலம் ஏதும் அடைக்கலமாக ஓடி வந்தோம். எங்கள் பேரில் இரக்கமாயிருந்து எங்களுக்காக திருக்குமாரனை வேண்டிக் கொள்ளும். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்த புனித மரியாயே, பாவிகளுக்கு அடைக்கலம் ஏதும் அடைக்கலமாக ஓடி வந்தோம். எங்கள் பேரில் இரக்கமாயிருந்து எங்களுக்காக திருக்குமாரனை வேண்டிக் கொள்ளும். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக, தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமீன்.